Hi guys, welcome to my channel. Lokha Chandra Chapter 1 படம் எல்லாரும் பார்த்துருப்பீங்கன்னு நம்புறேன். ஏன்னா அந்த படம் வந்து வேறு லெவல் பட்டி தொட்டி எங்கேயும் கலக்கி ஓடிக்கின்னு இருக்குது. படம் வந்து 30 கோடி பட்ஜெட்டில் 200 கோடி கலெக்ஷன் பண்ணியிருக்கு. தமிழ் சினிமா வந்து அவங்கள பார்த்து கற்றுக்கணும். நீங்கள் என்னடானா தமிழ் சினிமாவில் ஆக்டருங்களே 30 கோடி 40 கோடி சம்பளம் வாங்குறீங்க, அங்கே போய் கற்றுக்குங்கடா அப்படின்ற மாதிரிலாம் நிறையா விமர்சனம் மீம்ஸ்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. எனக்கு அந்த படத்தில் நிறைய டவுட் வருது, அது உங்களுக்குமே வருதா அப்படின்ட்டு கீழே மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. ஃபர்ஸ்ட் வந்து நீலியை யார் வழி நடத்துறா? நீலிக்கு வந்து அவங்க இப்படி பண்ணணும் அப்படி பண்ணணும், நம்ம மூத்தோர் வந்து அதை பார்த்துப்பாரு எல்டர் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது யாருன்னு அதை காட்டவே இல்லை. செகண்ட் ஒன் பார்த்தீங்கன்னா படம் ஸ்டார்டிங்லேயே வந்து ஒரு பொருள் வந்து அது கிடைச்சது அவனுக்கு, அது கிடைச்சதுன்னா சரி நீ வந்துரு, அவங்கள வந்து மூத்தோர் பார்த்துப்பாரு அந்த மாதிரிலாம் சொல்லுவாங்கல்ல. யார் அவங்க? அந்த கொரியன் மாதிரி, கொரியன் ஆள் மாதிரி, சைனாக்கார மாதிரி இருந்தானுங்கல்ல வில்லனுங்க, அவங்களாம் யாரு, எதை தேடி வந்தாங்க அப்படின்ட்டு நமக்கு எதுவுமே ஃபுல்லாக ரிவீல் பண்ணல. தேர்ட் ஒன் வந்து அவளுக்கு ஏஜ் ஆகாதுன்னுவாங்க. ஆனால் அந்த குழந்தையா இருக்கும்போது நீலி அந்த சக்தி வந்து இவளுக்கு கிடைச்சிடும். அதுக்கப்புறம் அந்த நீலி குட்டி நீலி வந்து வளர்ந்து வளர்ந்து பெரிய நீலி ஆனா அப்படின்னு சொல்றாங்கல்ல, அது எப்படி அந்த கொஸ்டின் வருது. ஏன்னா இவளுக்கு ஏஜுமே ஆகாது, சாகவும் முடியாது, அந்த மாதிரியான ஒரு கேரக்டர். எப்படி அந்த குழந்தைலேருந்து இவ்வளோ வரைக்கும் ஏஜ் ஆச்சு, அப்போ எத்தனை வருஷம் அவ உயிரோட இருக்கா, அந்த மாதிரி ஒரு ஃபுல் டீட்டெயில் எதுவுமே கொடுக்கல. நெக்ஸ்ட் ஃபோர்த் ஒன் பார்த்தீங்கன்னா அந்த கிளியே கிளியன்ட்டு ஒரு சாங் வேற லெவல் வைபா நல்லா கொண்டு போனாங்க. ஆனால் அந்த சாங் முடியும் போது போலீஸ்காரன் உள்ள வரான் இல்லை, அந்த நாச்சியப்பன் அவனுடைய அசிஸ்டன்ட், அது எப்படி, அது டவுட் நமக்கு வருது. ஒரு வீட்டுக்குள்ள ஒரு பார்ட்டி செலிப்ரேட் பண்ணிட்டு இருக்காங்க, அங்கே வந்து கரெக்டாக என்ன சவுண்டு என்ன அராஜகம் பண்றீங்க அப்படின்ற மாதிரி வந்து வீட்டுக்குள்ள கேட்கும்போது அது கொஞ்சம் ஓவரா இருந்துச்சு. ஏன்னா எப்படியும் லவுடா ரொம்ப அதிகமாலாம் வெளியே கேட்க போறது இல்லை, வீட்டுக்குள்ள தான் கேட்க போகுது. ஸோ அவங்க எப்படி வந்தாங்க அந்த ஒரு கொஸ்டின் இருக்கு. நெக்ஸ்ட் வந்து நம்ம சந்திராவுடைய ஃபுட்டு வந்து என்ன ஃபுட்டு அவங்க சாப்பிட்றாங்க அப்படின்ட்டு நமக்கு காட்டவே இல்லை, தெளிவாக காட்டல. அவங்க வந்து ஃப்ரிட்ஜில் போய் பார்ப்பான் ஹீரோ, அந்த வில்லன், அதாவது ஹீரோ தான் பார்ப்பான்னு நினைக்கிறேன். அப்புறம் வில்லனுமே செக் பண்ணுவான், அதாவது நாச்சியப்பன். அப்போவுமே அந்த ஃப்ரிட்ஜுக்குள்ளே வந்து பிளட் பேக்கெட்ஸாக இருக்கும் நிறையா. அவ எந்த பிளட்டை குடிப்பா, எந்த ரத்தத்தை குடிப்பா, மனிதங்க ரத்தத்தை மட்டும் குடிப்பாளா, இல்லை மிருகத்துடைய எல்லா ரத்தத்தையும் குடிப்பாளா, இல்லை ரத்தம் மட்டும் தான் குடிக்க முடியுமா, நார்மலாக ஹியூமன் சாப்பிட்ற ஃபுட்டை சாப்பிட முடியாதா, அந்த மாதிரி ஒரு தெளிவான ஒரு எதுவுமே இல்லை. சந்திராவுக்கு வீக்னஸ் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிளைமேக்ஸ், படம் கிளைமேக்ஸில் வந்து சந்திரா வந்து ஹார்ட்டை குத்த வருவா, நாச்சியப்பனுடைய ஹார்ட்டை. அப்போ வந்து ஓ நமக்கு ஹார்ட் தான் வீக்னஸா அப்படின்ட்டு சொல்லுவான், அவன் கேட்பான். அப்போ வந்து சந்திராவுக்கு அதுக்கு முன்னாடி தான் கொஞ்சம் சீனுக்கு முன்னாடி நிறையா புல்லட்ஸ் வந்து ஹார்ட்டில் போயிட்டு சுடுவாங்க போலீஸ் படையே. அப்போ வந்து சந்திரா வந்து கீழே விழுந்துருவா, ஆனால் சாக மாட்டா. ஒரு பிளட் பாக்கெட் வந்து ஹீரோ தூக்கி போடுவான், குதிச்சுட்டு ஏஞ்சி வந்துருவா, திரும்ப உயிரோட வந்துருவா. ஆனால் இப்போ நாச்சியப்பனை மட்டும் கத்தியால் ஹார்ட் அண்டை குத்திட்டு நாச்சியப்பன் செத்துட்டான் அப்படின்னு சொல்றாங்க. அது எப்படி, அந்த ஒரு கொஸ்டினுமே நமக்கு வருது. என்னை பொறுத்த வரைக்கும் இந்த மாதிரி ஒரு 5-6 கொஸ்டின்ஸ் எனக்கு வருது. மற்றபடி பார்த்தீங்கன்னா படம் வேற லெவல் நல்லா தான் இருக்கு. பேக் ஸ்டோரியில அந்த சின்ன பொண்ணு பண்ற ஃபைட்டு வேற லெவலில் இருக்கும். அதுக்கப்புறம் அந்த பல்லு மேட்ருங்க. ஏன்னா புலி படத்துல வந்து விஜய்க்கு பண்ணியிருப்பாங்கல்ல ரெண்டு பக்கம் அந்த சிங்கப்பல்லு மாதிரி வருமே சூப்பர் பவர் உள்ளவங்களுக்குலாம், அந்த மாதிரி இவளுக்குமே அந்த குழந்தையும் சரி சந்திராவுக்கு வந்து பல்லு ரெண்டு பல்லு கூரா வரும். அது புலி படத்துல இருந்து இன்ஸ்பயர் ஆகி எடுத்தாங்களா அப்படின்ற ஒரு டவுட் இருக்கு. ஏன்னா அந்த பல்லு தேவையே இல்லை, எதுக்கு அந்த மாதிரி காட்டணும், அது இல்லாமல் நார்மலாகவே காட்டியிருக்கலாம். அது கொஞ்சம் ஒரு மாதிரி இருக்குது, டிஸ்டர்பாக இருக்குது. நீங்கள் சந்திரா லோகா சாப்டர் 1 படத்துடைய ஃபுல் டீட்டெயில்டு ரிவ்யூ பார்க்கணுன்னா என் யூடியூப் சேனலில் போயிட்டு பாருங்கள். அதில் கொஞ்சம் தெளிவாக நல்லாவே எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்பேன்.